கர்த்தருடைய நாமத்துக்கு சோத்திரம் உண்டாவதாக. நீதிமொழிகள் 12ஆம் அதிகாரத்திலே 10ஆம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, நீதிமான் தன் மிருக ஜீவன்களை காப்பாற்றுகிறான், துன்மார்க்கருடைய இரக்கமோ கொடுமையே. அதாவது நீதிமான் தன் மிருக ஜீவன்களை காப்பாற்றுகிறாங்களாம். எனக்கு நிறைய பேரை நான் பார்ப்பேன், மிருகத்து மேலே அவ்வளோ பாசம் வைப்பாங்க, ஆச்சரியமாக இருக்கும், அவ்வளோ நேசிப்பாங்க. எப்படி சொல்கிறது, அதுக்காகவே வாழ்கிற மாதிரி சிலவங்க நிறைய பேர் இருக்காங்க. மிருக ஜீவன்களை அவ்வளோ நேசிக்கிறது. நான் நெட்டில் பார்க்குறேன், ஒரு அணிலுக்கு அது தண்ணி கேட்குது, அது தண்ணி தான் கேட்குதுன்னு தெரிஞ்சு தண்ணி கொடுக்குறாங்க. பாம்பு அப்படியே சுருண்டு படுக்கும் போது அதுக்கு தண்ணி இல்லாதனால தான் அப்படி இருக்குதுன்னு தண்ணி கொடுக்கறது. அப்புறம் காக்கா குருவிக்கு நிறைய இப்போல்லாம் நெட்டில் தான் நான் பார்த்துட்ருக்கேன். தைரியமாக ஒரு கரடிக்கு அது கரண்ட்டில் அடிபட்டு படுத்து கிடக்கு, அதுக்கு ட்ரீட்மெண்ட் முதல்ல இது செய்கிறாங்க. அதேமாதிரி குரங்குக்கு அதுக்கு வாயில் தான் வாயை வச்சு ஊதுறது, இதெல்லாம் பார்க்கும்போது ஆச்சரியமாக இருக்குது. ஒரு மிருகத்துக்கு மேலே அவ்வளோ ஒரு பாசத்தை பார்க்கும்போது, ஒரு சிலர்லாம் பார்த்தா எத்தனையோ குருவிகளுக்கு அரிசி, இந்த அரிசியை அவங்க அப்படியே மெத்தையில் போடுறாங்க. அவ்வளோ குருவிகள் வந்து சாப்பிடுது. ரொம்ப மெய் மறந்து போகுது. ஒரு இதுலலாம் நாய்களை வச்சு அத்தனை நாய்களை வச்சு சமாளிக்கிறாங்க. சாப்பாடு போடுறது இது பண்ணுறதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். இதில் அப்படி தான் சொல்லப்பட்டிருக்குது, நீதிமான் தன் மிருக ஜீவன்களை காப்பாற்றுகிறான். அதாவது தன்னுடைய மிருக ஜீவன்களை காப்பாற்றுகிறான் இல்லையா? எவ்வளோ ஒரு நேசிப்பு அந்த மிருகத்து மேலே ஒரு பாசம். ஒரு சிலர்லாம் பார்த்துருக்கேன், அடிபட்டுச்சுன்னா அதை ரோட்டில் விட்டுடுறாங்க, எங்கேயோ கொண்டு போய் விட்டுடுறாங்க. அதுக்கு ஒரு ட்ரீட்மெண்ட்டு நம்ம குடும்பத்தாள் மாதிரி அதுக்கு ஒரு ஊசியோ மருந்து மாத்திரையோ இல்லை ஏதாவது ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போய் மிருகத்துக்குன்னு தனியாக இருக்குது அந்த ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு அவங்க அதை ட்ரீட்மெண்ட் பண்ணாமல் அதை அப்படியே ரோட்டில் விட்டுறாங்க. அது வீட்டெல்லாம் அது வந்து கடிச்சு கடிச்சு ரத்தமாகுதுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரோட்டில் போய் விட்டுறாங்க எங்கேயோ. அதை நினைக்கும் போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அப்படியெல்லாம் இருக்கக்கூடாதுங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா, லேவியராகம புஸ்தகத்துலேயும் உபாகமம் புஸ்தகத்துலேயும் சொல்லப்பட்டிருக்குது, நீங்கள் ஒரு குருவி கூட்டை கண்டுபிடிச்சிங்கன்னா அது தாயை பறக்க விட்டுட்டு குஞ்சியை நம்ம வந்து எடுத்துகிட்டு வந்துடலாமா. அதாவது சிலவங்க சாப்பிட்ணுன்னு நினைப்பாங்கல்ல, அந்த மாதிரி இருக்கிறவங்க, இல்லாட்டி வளர்க்கணுன்றவங்க அந்த மாதிரி செய்யணும். ஆனால் சிலவங்க வந்து தாயை மட்டும் பிடிச்சிட்டு வருவாங்க. அப்போ குஞ்சுக்கு யார் இற ஊட்டுறது, பாவம் இல்லை, அந்த மாதிரி செய்யக்கூடாது அப்படின்றது உபாகமம் புஸ்தகத்தில் நாம் பார்க்குறோம். அதே மாதிரி ஆடு குட்டியோடு நீங்கள் என்ன செய்யாதீங்க, அதோடைய ஆட்டு பாலோ தாயுடைய பாலோட குட்டியை நீங்கள் சமைக்காதீங்க. ஆட்டை தாய் ஆட்டை நீங்கள் சாப்பிடாம குட்டி ஆட்டை நீங்கள் சாப்பிடுங்க. ஏன்னா நம்ம தாயாட்டை சாப்பிட்டுட்டோன்னா குட்டி ஆட்டுக்கு பால் கிடைக்காது இல்லையா? அதனால் ஆண்டவர் இப்படியெல்லாம் அழகாக அந்த உபாகமம் புஸ்தகத்துலேயே லேவியராகமம் புஸ்தகத்துலேயே அழகாக மிருகத்து மேலே அழகாக சொல்லுவார். அதே மாதிரி இங்கே நீதிமொழிகளில் இது சொல்லப்பட்டிருக்கும் போது ரொம்ப நல்லா இருக்குது. நீதிமான் தன் மிருக ஜீவன்களை காப்பாற்றுகிறான். இன்னொன்று பார்த்தீங்கன்னா அதே அதிகாரத்தில் வசனத்தில் துர்மார்க்குடைய இரக்கமும் கொடுமையும், இது எனக்கு ஒன்றும் புரியலை. துர்மார்க்குடைய இரக்கமும் கொடுமையும், அவங்க இரக்கம் தானே காட்டுறாங்க, ஏன் கொடுமை? அப்புறம் தான் யோசித்தேன், துர்மார்க்கர் மிருகத்து மேலே இரக்கம் காட்டி மனுஷனுங்களை கொலை செய்தால் என்ன அர்த்தம்? மனுஷனுங்களை கஷ்டப்படுத்தினா பிரயோஜனம் இல்லை. இல்லை, அவங்க இரக்கமே கொடுமை தான். சிலர் பார்த்தீங்கன்னா மிருகத்தோடு சயனிக்கிறாங்க. அது ரொம்ப எவ்வளோ அருவருப்பான காரியங்கள் இல்லை. என் ஆண்டவருக்கே பிடிக்கவே பிடிக்காது மிருகத்தோடு சயனிக்கிறது, ஆண் ஆணோடு சேர்றது, பெண் பெண்ணோடு சேர்றது, இதெல்லாம் பிடிக்கவே பிடிக்காது ஆண்டவருக்கு. கர்த்தருக்கு அருவருப்பானதுன்னு சொல்லப்பட்டிருக்கிறது. இது இந்த துர்மார்க்கர் அந்த மிருகத்தோடு சயனிக்கணுன்னே அவங்க அந்த மிருகத்தை ரொம்ப இரக்கம் காட்டுறது மாதிரி இது பண்ணி அதை வளர்ப்பாங்க. ஸோ அவங்களுடைய இரக்கம் வந்து கர்த்தருக்கு அருவருப்பானது, அது கொடுமையே, கர்த்தருடைய பார்வைக்கு கொடுமையே என்று சொல்லப்பட்டிருக்குது. எனக்கு அன்பானவர்களே, நீங்கள் எத்தனை பேர் தன்னுடைய மற்ற நாய்களாக எடுத்து வளர்க்கணும்னு சிலவங்க தான் அந்த அளவுக்கு போவாங்க. அட்லீஸ்ட் நம்ம வளர்க்குற நாய்கள், நம்மளுக்கு வீட்டில் மிருகமோ பறவைகளோ ஏதோ அதையாவது ஒழுங்காக அழகாக நேசித்து அருமையாக அதுக்கு டாக்டர் பார்த்து அதுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணி அதை ஒரு குழந்தை போல் கவனிங்க. அது ஒன்றா இருந்தாலும் சந்தோஷமாக பாருங்கள். சரிங்களா? Thank you.